எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரெண்டு பிள்ளைகளும் உமது கிராமத்தின் ஒரு விளையாட்டுத் துறையில் ஈடுபட்டதாலே உமது குரும்பசிட்டி கிராமம் சர்வதேச ரீதியாக பேரெடுக்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று உருவாகி இருக்கின்றது. அந்த வகையில் அவை வறுமை என்ற ஒரு நிலைமை அவைகளை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வறுமையை நீக்கிறதுக்கு நாங்கள் இங்கே கிராம மக்கள் எல்லாம் இணைந்து, வெளியிலே இருக்கின்ற எங்களது உறவுகள் எல்லாம் இணைந்து அவருடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் வளர்த்து அவருடைய உள்ளுக்கு இருக்கிற திறமைகளை வெளியால் கொண்டு வந்து சர்வதேச ரீதியாக அவர் வெளியில் வந்து அந்த திறமைகளை காட்டி அவர்களுக்கு ஒரு பொருளாதாரம் தடையாக இருக்கின்றது. அந்த வகையிலே எல்லோருமாக இணைந்து அவர்களுடைய இந்த உள்ளே இருக்கின்ற கெட்டித்தனங்களையும் அந்த விளையாட்டுத்துறை வீராங்கனைகளை நாங்கள் வெளியே கொண்டு வந்து அவர்களை செய்வதற்கு உங்களுக்கு இயலக்கூடிய அளவான உதவி, நிதியுதவி செய்து நாங்கள் எங்களாலான சிறு சிறு உதவிகளை தான் எங்களால் செய்ய முடியும். ஆனால் பெரிய உதவிகளை எங்களால் செய்ய முடியாது. அந்த வகையிலே புலம்பெயர் உறவுகள் தான் இந்த பெரிய விதமான உதவிகளை செய்ய முடியும். அவர்களின் தேவையை நிவர்த்தி செய்து உண்மையிலேயே எங்களுடைய கிராமத்துக்கு ஒரு பெயர், ஒரு சர்வதேச ரீதியான போட்டிகளிலே பங்கு பெற்று இதுவரை காலம் அப்படி பங்கு பெற்றவில்லை. இவர்கள் இந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு சென்று அந்த விளையாட்டுத் துறையிலே எங்களுடைய கிராமத்தின் பெயரையும் பதிக்கப்படும் என்று கூறி அவர்களுக்கான உதவிகளை இந்த நிகழ்வை பார்ப்பவர்கள் உங்களால் ஆன உதவிகளை செய்து அவர்களை ஊக்குவிக்கும்படி நான் தயவாக கிராம அபிவிருத்தி தலைவர் வகையிலே நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.
புலம்பெயர் வாழ் குரும்பசிட்டி உறவுகளுக்கு எனது இந்நேர வணக்கங்கள். குரும்பசிட்டியில் இருந்து த்ரோபால் என்ற விளையாட்டில் தேசிய மட்டத்தில் பல சாதனைகளை நிலைநாட்டி தற்போது சர்வதேச மட்ட போட்டியொன்றில் பங்கு பெற்ற செல்ல இருக்கின்ற திருமதி கிருத்திகா துஷ்யந்தன், ரேணுகா ஆகியோர் வந்து சகோதரர்கள். இவர்களுக்கு இந்தோனேசியாவுக்கு செல்வதற்கான நிதி வளம் இல்லாமல் இருக்கின்றது. ஏனெனில் அவர்கள் வறுமைப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களாக விளங்குகின்றார்கள். நாம் எமது ஊரில் எத்தனையோ வகையில் பல உதவிகளை வழங்கி வருகின்றோம். கல்விக்கும் வழங்கி வருகின்றோம். ஆனால் இந்த விளையாட்டுத் துறைக்கு எம்மால் இயன்ற உதவிகளை வழங்க வேண்டும். தயவு செய்து இந்த இருவரும் வந்து இந்தோனேசியா சென்று எமது ஊரின் பெயரை விளங்க வைக்க நீங்கள் உதவுவீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இந்த முறை அவர்கள் கொழும்புக்கு சென்று பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் அவர்கள் கொழும்புக்கு சென்று பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் எமது ஏஎஸ்என் சமூக சேவை கழகத்தின் ஊடாக அவர்கள் கொழும்புக்கு சென்று வருவதற்கான சிறு உதவிகளை நாம் செய்திருந்தோம். எனினும் அவர்களுக்கான உதவிகள் வந்து மிகவும் போதாமல் இருக்கின்றன. எனவே இந்த இருவருடைய விளையாட்டு திறன்களையும் வெளிக்கொண்டு வருவதற்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். இவர்கள் தேசிய த்ரோபால் அணியில் வந்து இடம்பெறுகின்றார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் இருந்து சென்ற நால்வரில் நாலு பெண்களில் இருவர் எமது ஊரை சேர்ந்தவர்கள் என்பதில் நாம் பெருமைப்படுகின்றோம். எனவே இவர்கள் இருவருக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை வழங்கி ஊக்குவிக்க வேண்டும். எதிர்வரும் மே மாதம் 2ஆம் தேதி இந்தோனேஷியாவில் நடைபெறுகின்ற விளையாட்டில் இவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ஏற்கனவே மலேசியாவில் விளையாடி இந்திய அணியினரை வென்று வந்த மாணவர்கள் இவர்கள். ஆகவே இவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.